உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த ரேகா என்ற 17 வயது சிறுமி pallavaram தொகுதி திமுக எம்எல்ஏவான கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன் வீட்டில் வேலை பார்த்து வந்துள்ளார். சென்னை திருவான்மியூரில் உள்ள ஆண்டோ மதிவாணனின் வீட்டில் அவர் பணிபுரிந்து வந்தார். 12ஆம் வகுப்பு முடித்துள்ள அந்த சிறுமி மேற்படிப்புக்கு பணம் சேர்க்கும் வகையில் பெற்றோரின் அனுமதியுடன் எம்எல்ஏ மகன் வீட்டில் வேலை பார்த்து வந்தார். வேலை கடினமாக இருந்ததால் சேர்ந்த 2 நாளிலேயே தனக்கு இது செட்டாகாது என கூறிய சிறுமி தனது வீட்டிற்கு அனுப்பி வைக்குமாறு கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த எம்எல்ஏவின் மகனான ஆண்டோ மதிவாணனும் அவருடைய மருமகளான மெர்லினாவும் அந்த சிறுமியை கடுமையாக தாக்கியுள்ளனர். இது என்ன சத்திரமா, கண்டவங்களா வந்து தங்கிட்டு போறதுக்கு என்றும், மேலும் அந்த சிறுமியின் ஆடைகளை களைந்தும் சிகரெட்டால் சூடு வைத்தும் கொடுமை செய்தும் வந்துள்ளனர். தலை முதல் கால் வரை தனக்கு ஏற்பட்ட காயங்களுடன் கண்ணீர் மல்க அந்த சிறுமி வெளியிட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பெரும் வைரலானது. இதையடுத்து திமுக எம்எல்ஏவான கருணாநிதியின் மகனான ஆண்டோ மதிவாணன், மருமகளான மெர்லினா ஆகியோரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றனர். தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை, பாமக நிறுவனர் ராமதாஸ், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் ஆகியோர் கடும் கண்டனங்களையும் தெரிவித்திருந்தனர். அதிகார திமிரில் சிறுமியை கொடுமைப்படுத்திய எம்எல்ஏ கருணாநிதியின் மகனான ஆண்டோ மதிவாணன், அவருடைய மருமகளான மெர்லினா ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து எம்எல்ஏ மகன் மற்றும் மருமகள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்பட 5 பிரிவுகளின் கீழ் நீலாங்கரை போலீசார் வழக்கு பதிவும் செய்தனர். இந்நிலையில்தான் நீலாங்கரை போலீசார் ஆண்டோ மதிவாணனின் திருவான்மியூர் வீட்டிற்கு சென்றபோது அவரது வீடு பூட்டப்பட்டிருப்பதை கண்டுள்ளனர். கைது நடவடிக்கையை பயந்து எம்எல்ஏவின் மகன் தனது மனைவியுடன் தலைமறைவாகி இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இதையடுத்து செல்போன் சிக்னலை வைத்து அவர்களை தேடும் பணியில் தற்போது போலீசார் தீவிரமாக ஈடுபட்டும் உள்ளனர். மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து போலீசார் சட்ட ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே எம்எல்ஏவின் மருமகளான மெர்லினா சிறுமி ரேகாவிடம் கொண்டு சேர்க்கும்படி ஆடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதில் உனக்கு என்ன வேண்டுமானாலும் அக்காவிடம் கேட்டிருக்கலாமே, ஏன் இப்படி செய்தாய் எனவும் கேட்டிருக்கிறார். மேலும் ரேகா தனக்கு எழுதி வைத்துள்ள கடிதத்தையும் இப்போதுதான் தான் பார்த்ததாகவும் அதில் உருக்கமாக தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் குறித்து எம்எல்ஏவான கருணாநிதி கூறுகையில், தனக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்தவிதமான சம்பந்தம் இல்லை என்றும், தனது மகன் தன்னோடு வசிக்கவில்லை என்றும், திருமண ஆன முதலேயே தன்னுடைய மகன் மருமகனுடன் தனியாக தான் வசித்து வருகிறார் எனவும், அரசு எந்த நடவடிக்கை எடுக்குமோ அதை எடுக்கட்டும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் இதுவரை இந்த சம்பவம் தொடர்பாக யாரும் கைது செய்யப்படவில்லை என தெரிகிறது. பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என சமூக வலைதளங்களில் கோரிக்கைகளும் எழுந்துள்ளன. இந்நிலையில்தான் பணிப்பெண்ணை தாக்கிய விவகாரத்தில் காவல்துறை விசாரணை நடத்தி 2 நாட்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என தேசிய மகளிர் ஆணையமும் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே இந்த சம்பவம் குறித்து தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினரான குஷ்பு கருத்தும் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும், திமுக எம்எல்ஏவின் மகன் வீட்டிலேயே ஒரு பெண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நேர்ந்துள்ளது எனவும் அவர் கடுமையாக சாடியுள்ளார்.